மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தொம்போதாயிரத்தி எழுநூறு. அப்போ நூற்றி அறுபது ரூபாயிலேருந்து நூற்றி தொண்ணூற்றேழு ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது ராஜஸ்தானில் நோக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் பதினஞ்சாயிரத்தி நூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பதினஞ்சாயிரத்தி இரநூறுவா. அப்போ நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் நமக்கு வந்து கிடைக்கிது ஒரு கிலோ. அடுத்தது ராஜஸ்தானில் பலோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் பதினேழாயிரத்தி இரநூறுவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அப்போ நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் ப்ரைஸ் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் எம் கிஷன்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு.